சூப்பர் மல்லியம்மா, இந்த ஒரு சீனுக்காக தான் நான் வெயிட் பண்ணியிருந்தேன், அப்படியே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியும் நம்ம விஜய் சாரியும் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டாங்க. சரி, என்ன நடந்தது வாங்க பார்ப்போம். நம்ம மல்லி பார்த்தீங்கன்னா புடவை ஒன்று, புது புடவை ஒன்று ராஜேஸ்வரி மல்லிக்கு எடுத்து தந்தாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து வாங்கலாமா வேணாமா அப்படின்ட்டு இருந்தாங்க. ஆனால் மல்லி வந்து வாங்கியக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் மல்லி வந்து வாங்கிட்டு வந்துட்டு புது புடவை வந்து கட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுறாங்க. கட்டிட்டு வெளியே வரும்போது நம்ம வெண்பா குட்டி என்ன சொல்கிறாங்க, ஸ்லோ மோஷனில் ஃபோட்டோ ஆர் வீடியோ ஒன்று எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி சரி சின்ன பிள்ளை ஆசைப்படுறா, சரி எடுத்துகிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அப்போன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து புடவை வந்து கட்டிட்டு வெளியே வராங்க. வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக நம்ம விஜய் சார் வராங்க. அந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா விஜய் சார் வர்றது தெரியாமல் நம்ம மல்லி வந்து கீழே விழுந்துடுறாங்க கால் தடிக்கு. உடனே நம்ம விஜய் சார் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொமான்ஸ் சீனு போட்டு நம்ம இதாண்டா வாய்ப்புன்ற மாதிரி, இதை விட்ட வேறு வாய்ப்பே கிடைக்காதுடா ராஜான்ற மாதிரி நம்ம விஜய் சார் பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பை வந்து தக்க வச்சுட்டு நம்ம மல்லியை வந்து அப்படியே கையில் பிடிச்சிக்கிறாரு. உடனே அங்கே ஒரு காதல் சீன் வந்து உருவாகுது. அந்த காதல் சீன்லாம் பார்த்ததுமே நம்ம வெண்பா குட்டி வந்து அப்படியே ஃபோட்டோ கீழே உளுந்து படுத்து எழுந்து உக்காந்து நிமிர்ந்து எல்லா ஸ்டைல்லையும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து தள்ளிட்டே இருக்காங்க நம்ம வெண்பா குட்டி. இந்த ஒரு தருணத்துக்காக தான் நம்ம வெண்பா குட்டி ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தாங்க. அது இப்போ நடந்துடுச்சு. நம்ம விஜய் சாரும் நம்ம மல்லி மேடமும் எப்படி ஒன்று சேர்ந்துட்டாங்க, அதுவே போதும் அப்படின்ற வகையில் நம்ம வெண்பா குட்டி ஒரு முக்கியமான காரியம் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி எப்படி இதை வந்து பார்க்கல, இதை பார்த்துருந்தா அதை வந்து எப்படியாச்சும் கெடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து இருந்திருப்பாங்க. இந்த ஒரு சூழலில் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து என்ன சொல்கிறாங்க, சூப்பர் மல்லியம்மா, இந்த ஒரு தருணத்துக்காக தான் எத்தனை நாளாக வெயிட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி வந்து மல்லிக்கிட்ட சொல்கிறாங்க. உடனடியே நம்ம மல்லியும் நம்ம விஜய் சார் பார்த்தீங்கன்னா அது பிரிஞ்சிடுறாங்க. உடனே ஐயோ தப்பா அப்படி சொல்லிட்டு நம்ம விஜய் சார் வந்து உடனே வெளியே போகிறாரு. வெக்கத்தில் வெளியே போனோம் விஜய் சார் உடனே என்ன பண்ணுறாரு, நம்ம மல்லிக்கிட்ட வந்து சாரி மல்லி, ஏதோ தெரியாமல் பட்டுருச்சு, தெரியாமல் ஆயிடுச்சு, நடந்து நடந்து போச்சு அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லியும் இருக்கட்டும் விஜய் சார் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம வெண்பா கொட்டிக்கிட்ட நம்ம மல்லி வந்து என்ன கேட்குறாங்கன்னா, மல்லி இங்கே நடந்ததெல்லாம் வெளியே சொல்ல அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லி வந்து என்னன்றாங்க, வெண்பா கொட்டி அந்த ஃபோட்டோவில் டெலீட் பண்ணுறோமா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நம்ம மல்லி கிட்ட வந்து வெண்பா கொட்டி என்ன சொன்னாங்க, டெலீட் பண்ணுறக்கூடிய ஃபோட்டோவா அது அப்படி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லி இருக்கவே நம்ம அன்னபூர்ணியம்மா கிட்ட வந்து அந்த ஃபோட்டோவெல்லாம் காட்டாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சார் வந்து இப்போ தான் மல்லிக்கிட்ட வந்து சண்டை போட்டு இருக்காரு. அந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணியம்மா கிட்ட வந்து அந்த ஃபோட்டோவை காட்டினா எப்படி சந்தோஷமாக தானே இருப்பார். ஆனால் அந்த ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கு கூட நம்ம மல்லி வந்து ஏன் காட்ட மாட்றாங்கன்ட்டு எனக்கு புரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். உடனே நம்ம வெண்பா குட்டி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மல்லியம்மா இன்னொரு டேக்கு எடுக்கலாமா, நீங்கள் திருப்பி அதே மாதிரி வாங்க, திருப்பி விஜய் சாரை வந்து நான் டாடாவை வந்து வர சொல்கிறேன் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லியம்மா சி வாய மூடு வெண்பா அப்படி சொல்லிட்டு வெக்கத்தில் அப்படியே சொல்லிட்டு உடனே ஃபோனை வாங்கிட்டு ரூமுக்குள்ளே குடுகுடுன்னு ஓடி போகிறாங்க. உடனே நம்ம வெண்பா கொட்டி வந்து வெளியே வராங்க. சரி நாளைக்கு எக்ஸாம் இருக்கே, நம்ம படிக்கலாம், இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா கொட்டி அவங்க வேலையை பார்க்கறதுக்கு போயிட்டாங்க. நம்ம மல்லியை வெக்கப்பட்டுன்னு ஓடிட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம விஜய் சார் நம்ம பால்கனிக்கு வந்து வெக்கப்பட்டுட்டே போயிட்டாரு. இப்படியே போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஜாலியாக இருக்குது, அது இல்லாத ரொம்ப ரொமான்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை நம்ம விஜய் சாரும் பார்த்திங்கன்னா நினச்சிட்டே இருக்காங்க. அதோட இன்னைக்கான ப்ரோமோ வந்து முடிஞ்சிருச்சு. திருப்பியும் நெக்ஸ்ட் ப்ரோமோக்காக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ப்ரோமோக்காக மறக்காமல் சப்ஸ்கிரைப்.